Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த தேசிய விருது கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு முறை தேசிய விருது கொடுக்கும்போதும் அதில் உள்ள ஒரு அரசியல் குறித்து ஒரு விவாதம் வரும். ஆனால் அது ஒரு ஆரோக்கியமான விவாதம். அந்த விவாதம் செய்தே ஆகணும். ஏன்னா இந்தியா மாதிரியான நாட்டில் முழுக்க இந்தி சினிமாக்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க, பெங்கால் சினிமாவை ஒதுக்குவாங்க, தென்னிந்திய சினிமா ஒதுக்குவாங்கங்கிற அந்த விமர்சனம் தொடர்ச்சியாக இருக்குது. தமிழ் நடிகர்கள் எவ்வளோ சிறப்பாக நடித்தாலும் விருது கொடுக்கறது இல்லைங்கிற விமர்சனம்லாம் தொன்று தொட்டு இருக்குது. இப்போ சிவாஜி கணேசனெல்லாம் திட்டமிட்டு ஒழிச்சாங்க. ஒரு தமிழ் நடிகர், அவ்வளோ பெரிய நடிகர், எகிப்து கூப்பிட்டு பாராட்டுறான், அமெரிக்கா கூப்பிட்டு இது பண்ணுறான், நயகரால கூப்பிட்டு அவருக்கு மேயர் பொறுப்பு கொடுக்குறான். ஆனால் இந்திய அளவில் அவர் கொடுக்கப்பட்ட விருதுகள் இந்த இந்திய அரசு அவரை அங்கீகரித்ததுன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைவு. அவருக்கான அங்கீகாரங்கிறது கிடையாது. அவருக்கான சவாலியிலிருந்து எல்லாருமே வெளிநாட்டுக்காரன் கொடுத்து பாராட்டினது தான். அப்புறம் தமிழ் ரசிகர்கள் அவருக்கு கொடுத்த அங்கீகாரம் தான். விருதுகள்னு பார்த்தா அவருடைய நடிப்பு திறமைக்கு ஈடுக்கு இணையா அப்படி ஒன்றுமே அவருக்கு கிடைக்கல. அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாலிடிக்ஸு. அதாவது யாருக்கு யாரை பயன்படுத்தணும்னு நினைக்குமோ அவ்வப்போது அவங்களுக்கு மட்டும் விருதுகளை கொடுத்து இந்த மைய அரசு பண்ணிக்கும். அது இந்த அரசு இல்லை, எப்பவுமே டெல்லி அப்படி பண்ணிக்குங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் உண்டு. இந்த முறை வந்து நடிகர்கள் தனிநபர்கள் என்று இல்லாமல் கருத்தியலா இந்துத்துவ கருத்தியலை, வெறுப்பு அரசியலை, இஸ்லாமிய வெறுப்பை யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் விருது கொடுத்து இந்த மாதிரி படங்கள் எடுங்க, கமான் கமான் அவங்கள ஊக்குவிக்கிற மாதிரியான விருதுகள் வந்திருக்கு. இப்ப கவனிச்சு பார்த்தீங்கன்னா இது 71வது தேசிய திரைப்பட விருதா? சரி. சிறந்த திரைப்படம் 12th fail, அது ஒரு நல்ல படம் தான். சிறந்த நடிகர் shah rukh khan jawan படத்துக்கு. jawan அது இந்த விஜயகாந்த் படம், அது இந்த சிறையில் பூத்த சின்ன மலர்னு விஜயகாந்துடைய 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் வந்துச்சு. அதை அப்படியே திருப்பி காப்பி அடிச்சு atlee வழக்கம் போல எடுத்திருந்தாரு. பரவாயில்ல, சிறந்த படம் ஜவான்னு சிறந்த இயக்குனர் atlee ன்னு சொல்லாமல் இருந்த வகையில் மகிழ்ச்சி. அந்த விதத்தில் shah rukh khan கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் அப்படி ஒன்றும் அதில் நடிப்பு திறமைக்கான படம் கிடையாது, எல்லாம் வழக்கமான கமர்ஷியல் படம் தான். அவர் 35 வருஷத்துல இப்போதான் முதன்முறையாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற செய்தி வேற வந்திருக்கு. சிறந்த நடிகை ராணி முகர்ஜி, திருமதி சாட்டர்ஜி மற்றும் நார்வே. சிறந்த தமிழ் படம் பார்க்கிங். உண்மையிலே அது ஒரு வித்தியாசமான படம், ஒரு ஹீரோயிசம் இல்லாமல் ஒரு இயல்பான அன்றாடம் ஒரு நடுத்தர வர்க்கம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பிரச்சனையை சொன்ன படங்கிற முறையில் அது கிடைச்சிருக்கு. சிறந்த திரைக்கதை ராம்குமார் பாலகிருஷ்ணன் பார்க்கிங், அது நல்ல விஷயம். சிறந்த மலையாள படம் உள்ளொழுக்கு. சிறந்த குணச்சித்திர நடிகை urvashi, அவங்க ஒரு நல்ல நடிகை. சிறந்த இசையமைப்பாளர் gv prakash வாத்தி படத்துக்கு. gv prakash ஒரு உண்மையிலே ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல இசை இயக்குனர், ஒரு கிரியேட்டிவிட்டி நிறைய இருக்கக்கூடிய ஒருவர். அவருக்கு விருது கிடைச்சது உண்மையில நம்ம தமிழ்நாட்டின் சார்பாக ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். அடுத்து சிறந்த குறும்படம் லிட்டில் விங்ஸ். சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான விருது சரவண மருது சவுந்தரபாண்டியன், மீனாட்சி சோமன், லிட்டில் விங்ஸ். அப்புறம் சிறந்த இயக்குனர் சுதிப்தோ சென், the kerala story. இதுதான் அண்டர்லைன் பண்ண வேண்டிய விஷயம். சிறந்த ஒளி அமைப்பு அனிமல் படத்துக்கு கிடைச்சிருக்கு. சிறந்த குணச்சித்திர நடிகர் ms Bhaskar. ms Bhaskar கிடைச்சதை எல்லாரும் பாராட்டுறாங்க. ஏன்னா அவர் ஒரு நல்ல ஒரு ஒரு குணச்சித்திர நடிகராக எந்த அளவுக்கு ஒரு திரைப்படத்தில் இருக்க முடியுமோ அவர் இருப்பார். ஹீரோ ஹீரோயினை தாண்டி எம்எஸ் பாஸ்கருடைய கேரக்டர் என்ன மாதிரியான கேரக்டராக இருந்தாலும் பேசப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதனால் அவருக்கு கிடைச்சது நம்ம ஒரு தமிழராக தமிழ்நாட்டுக்காரராக மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா அனிமல் படம் சிறந்த ஒளி அமைப்பு கொடுத்துருக்காங்க. அனிமலை சிறந்த படம்னு அதில் நடித்த கேரக்டர்லாம் சிறந்த நடிகர்னு விருது கொடுத்துருந்தா அதை விட கேவலம் எதுவும் கிடையாது. அவ்வளோ மோசம். அனிமல் படமே ஒரு இந்துத்துவா படம் தான், முழுக்க முழுக்க வெறுப்பு அரசியலை விதைக்கக்கூடிய படம் தான். பல்வேறு மோசமான ஆபாசமான அருவருப்பான படம் அனிமல் படம். அந்த படத்துல ஒளியமைப்பு நல்லா இருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததா ரொம்ப வெளிப்படையா வெறுப்பு அரசியல் பேசின சுதீப்தோ சென்கிற இயக்குனர் the kerala ஸ்டோரின்னு ஒரு படம். அந்த படம் Kerala லையும் ரிலீஸ் ஆகல, தமிழ்நாட்டிலையும் ரிலீஸ் ஆகல, எந்த தேட்டருக்காரனும் வாங்க மாட்டேன்ட்டான். படம் வந்து கமர்ஷியலா ஃபெயிலியருங்கிறத விடுங்க, கமர்ஷியலாக ஃபெயிலியராக இருக்கிற எத்தனையோ படங்கள் நல்ல படங்களாக இருக்கும். ஆனால் இந்த படம் முழுக்க மோசமான படம். எந்த அளவுக்கு மோசமான படம்னா, கர்நாடகா தேர்தல் பரப்புரையில் modi அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. பார்த்தீங்களா, Kerala வில் ஜிகாத்திகள் அதிகரிச்சிட்டாங்க, நம்ம இந்து பெண்களெல்லாம் முஸ்லீம் ஆண்கள் ஏமாற்றி முஸ்லீமாக மாற்றி போய் சிரியாவில் விட்டுட்டு எஸ்ஐஎஸ்ஐ அமைப்பில் சேர்த்து விட்டுறான், முஸ்லீம் டெரரிஸ்டாக மாற்றி விட்டுறான் அப்படின்னு நம்ம பக்கத்தில் இருக்க Kerala வை ஏதோ ஒரு பயங்கரவாத முகாம் மாதிரி சித்தரித்து எடுத்த படம் தான் அது. அது modi தான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வேற பயன்படுத்துறாரு. அப்போ இதெல்லாம் எவ்வளோ ஒரு மோசமான விஷயங்கள் பாருங்க. இந்த இவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கும் இவங்களுடைய வெறுப்பு அரசியலுக்கும் பயன்படுகிற மாதிரியான படம் தான் அந்த kerala story. அந்த திரைப்படத்தை இயக்குனருக்கு மனித உரிமையாளர்கள் எல்லோரும் கடும் கண்டனத்தை தெரிவித்து வருகின்ற இந்த வேளையில் இவங்க கொஞ்சம் கூட அதுல ஒரு கூச்சமே இல்லாம அவருக்கு வந்து சிறந்த இயக்குனர்னு தேசிய விருது கொடுத்துருக்குறாங்கன்னா அப்ப இனிமேல் தேசிய விருதுகள் எப்படி இருக்குங்கிற கேள்வி வருது இல்லையா? சினிமாங்கிறதே மனிதனுக்கு ஜாதி மதம் இந்த உணர்வுகளை தாண்டி அவனை ரசிக்க வைக்கிறது, சிரிக்க வைக்கிறது, அரசியல் உணர்வோடு பேச வைக்கிறது, இதற்காண்டி தான் சினிமா. ஆனால் அந்த சினிமாவில் மனித மனத்திற்குள் இருக்கக்கூடிய அனைத்து வக்கிரத்தையும் வெளிப்படுத்துகிற மாதிரி படத்தை எடுத்துட்டு அந்த படத்துக்கு national award வேற கொடுக்குறீங்கன்னா எவ்வளோ மோசமான விஷயம். இது வந்து எங்கே போகுது இந்த நாடுங்கிற மாதிரி ரொம்ப வருத்தமாக இருக்கு. உங்களுடைய இந்த காஷ்மீர் ஃபைல்ஸை படம் பார்த்துட்டு அவன் யூதர்களே கதறான், யூதர்களே அவனே கொடூரமான ஒரு இன ஒதுக்கல் பண்ணக்கூடியவன், அவனே பதறுகிறான், ஐயோ இப்படியாயா உங்க நாட்டில் உள்ள ஒரு மதத்தை இழிவுபடுத்தி படம் எடுப்பீங்கன்னு. சர்வதேச அரங்கிலேயே காஷ்மீர் ஃபைல்ஸை பார்த்துட்டு அதர்றான், இவ்வளோ விருப்ப அரசியல் இருக்குது, வன்மம் இருக்குன்னு. காஷ்மீர் ஸ்டோரி, இப்போ kerala story, அதுக்கப்புறம் இந்த காந்தாரான்னு சொல்லிக்கிட்டு கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக ஒரு திரைப்படம், இப்போ தமிழில் கூட சமுத்திரக்கனியை வச்சு ராகு கேதுன்னு எடுக்க போகிறாங்க. அடுத்து இவங்க எடுக்கிற எல்லா பேன் இண்டியா படமுமே இந்துத்துவா படங்கள் தான். சினிமாங்கிற ஃபீல்டையே பாஜக தான் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துது, அதுவும் முஸ்லீம் வெறுப்பு அரசியலுக்கு பயன்படுத்திக்கிட்டு வருது. இவங்களுடைய பேன் இண்டியான்னு வரக்கூடிய எல்லா படங்களும் இந்துத்துவ குறியீடுகள், இந்துத்துவ கடவுள் பெருமிதங்களோடு அந்த கடவுள் அவதாரம் மாதிரி கதாநாயகன் வர மாதிரி காமிக்கிறது. முஸ்லீம்களை ஓப்பனாகவே இவங்க வேற நாட்டுக்காரங்க, இவங்களால தான் நாடு தீவிரவாதம் வருதுங்கிற பொய் பிரச்சாரத்தை செய்வது, இதற்காக மட்டும்தான் அவங்க பேன் இண்டியாங்கிற கான்செப்ட் எடுக்கிறாங்க. அந்த விதத்தில் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சில படங்கள் இதை வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. இப்போ கூட ஏதோ ஒரு படம், இந்த கிறிஸ்தவர்களை குறிவைத்து ஒரு படம் வந்துச்சு, இந்த உமன்லாம் நடிச்சு சீமான்லாம் கூட அதை வெளியிட்டு இருந்தார். அப்போ தொடர்ச்சியாக அவங்க இந்த வேலையை வந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். விஷம பிரச்சாரத்தை, வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதை இவர்கள் தான் செய்கிறார்கள், இவர்கள் துணையோடு தான் செய்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இப்போ kerala story படத்துக்கு இவங்க தேசிய விருது கொடுக்குறாங்க.
இந்த படத்தை தேசிய விருது கொடுத்து ஊக்குவிக்கிறாங்கன்னா அவங்க நோக்கம் என்ன? நீ ஓப்பனாக முஸ்லீம்களை அடி, கேவலப்படுத்து, அப்படி படம் எடு, நாங்கள் பார்த்துக்கிறோம். திப்பு சுல்தான் வந்து 1 லட்சம் இந்துக்களை கொலை செஞ்சார், 1 லட்சம் இந்துக்களை முஸ்லீமாக மாற்றினாரு, எடு. அவுரங்கசீப் யானையை வச்சு இத்தனை பேரை கொலை பண்ணாரு, தைரியமாக எடு, யார் கேட்க போகிறா? இப்போ இந்த பவன் கல்யாணம் வச்சு ஒரு தெலுங்கு படம் பட்டு ஃபெயிலியர் ஆச்சு. இல்லாத கதையை கற்பனையாக ஒரு கதையை நீயே அடிச்சு விடு, யார் கேட்க போகிறா? அப்போ முஸ்லீம்களுக்கு, முஸ்லீம் மன்னர்களுக்கு எதிராக ஒரு பெரிய இந்து புரட்சி, இந்து பண்பாடு உருவாகுது, இந்து பண்பாட்டுக்கு எதிராக தான் முஸ்லீம்கள் இது பண்ணாங்கன்னு இவர்களா கற்பனையாக வரலாற்றோடு திணிச்சு எதை எதையோ கதைகளாக இப்போ தொடர்ந்து இவங்க எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எதுவுமே உண்மை கிடையாது. அது சராசரி இந்து இளைஞர்கள் மத்தியில், குறிப்பாக வட இந்தியர்கள் மத்தியில் ஒரு வெறுப்பை விதைக்குது. அட பாவிகளா, இவ்வளோ மோசமாக முஸ்லீம்கள், ஒருத்தனை விடக்கூடாதா பாயா அப்படின்னு அவனை பேச வைக்கிறது தான் இந்த படங்களுடைய வெற்றி. விஷுவல் மீடியாங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சினிமாவை பார்த்துட்டு அண்ணா சொல்கிறாரே, ராமச்சந்திரா நாடோடி மன்னன் மாதிரி ஒரு 3 படம் எடு, திராவிட நாடை வாங்கிடலான்னு. அப்போ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விஷுவல் மீடியாவை இன்னைக்கு modi அரசாங்கம், இந்த பாஜக அரசு, RSS Nagpur கும்பல் வந்து கையில் எடுத்து ரொம்ப அழகாக இந்துத்துவ பிரச்சாரத்தை, முஸ்லீம் வெறுப்பு பிரச்சாரத்தை பரப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கார்ட்டூன் மூலமாக குழந்தைகளுக்கு போய் சேர்றது, எல்லா இடத்துலையும் ஒரு இந்துத்துவ பிரச்சாரத்தை செய்வதற்காக சினிமாவை எடுத்திருக்கிறாங்க. முழுக்க முழுக்க முஸ்லீம் வெறுப்பு பிரச்சாரத்தை செய்கிறாங்க. அந்த மாதிரி படங்கள் எடுத்தால் தேசிய விருது கொடுத்து கொண்டாடுகிறார்கள் என்றால் விழிப்புடன் இருக்க வேண்டியது நம்மை போன்ற ரசிகர்கள் தான். சினிமா தானே, சினிமாவில் என்ன இருக்குது, சினிமாவை சினிமாவாக பாருங்கன்னு பேசுகிற ஒரு கூட்டம் இருக்குது. சினிமாவை சினிமாவாக பார்த்தா நம்ம வாழ்க்கை சீரழிஞ்சிரும், நம்ம தலைமுறை அழிஞ்சிருங்கிறதுக்கு உதாரணம் தான் kerala story மாதிரியான படத்தை எடுத்த இயக்குனருக்கு இன்றைக்கி இவங்க தேசிய விருது கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் தட்டி கேட்க, விமர்சிக்க, மாற்று கருத்து வைக்க நாம் தயங்காமல் தொடர்ச்சியாக குரல் கொடுக்கணும். சினிமாவும் ஒரு ஆயுதம், சமூக மாற்றத்திற்கான ஆயுதம். அந்த சினிமாவை சமூகத்தை சீரழிப்பதற்கான ஒரு கருவியாக வலதுசாரிகள் பயன்படுத்துகிறாங்க. அதை மீட்டெடுக்க வேண்டிய கடமை ஊடகங்களுக்கும் ஜனநாயக சக்திகளுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் இருக்கு என்பதை வெளிப்படுத்த தான் இந்த காணொலி. இது போன்ற சினிமா குறித்த பல்வேறு விமர்சனங்கள், விவாதங்கள், ஆரோக்கியமான உரையாடல்கள் உங்களை தொடர்ந்து வந்து சேரணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.